நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு இன்று பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான புதிய அரசின் முதல் பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. வரும் 15ஆம் தேதி வரை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தொடரில் கடந்த 7ஆம் தேதி ரயில்வே பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து பொருளாதார ஆய்வறிக்கையை மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து பொது பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. மோடி அரசு பதவியேற்ற பின் தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இது என்பதால் சாமானிய மக்கள் முதல் தொழில் நிறுவனங்கள் வரை மிகுந்த எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. குறிப்பாக மாத வருமானம் பெறுவோரின் நீண்ட நாள் கோரிக்கையான வருமான வரி விலக்கு வரம்பு இந்த பட்ஜெட்டில் உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வருமான வரி விலக்கு வரம்பை 5 லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்பது பொதுவான கோரிக்கையாக இருந்தாலும் 3 லட்சம் ரூபாய் வரையாவது உயர்த்துவது குறித்து மத்திய அமைச்சக வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போதைய வரம்பிலிருந்து மேலும் 1 லட்சம் ரூபாய் மட்டும் கூடுதலாக உயர்த்த வாய்ப்பு உள்ளது எனவும், அவ்வாறு உயர்த்தப்பட்டால் அரசுக்கு ஆண்டுக்கு 30,000 கோடி ரூபாய் வரை வருவாய் இழப்பு ஏற்படும் என்றும் நிதி அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் பொருளாதார நிலைமை மோசமாக இருப்பதாகவும் கசப்பு மருந்தை ஏற்க மக்கள் தயாராக இருக்க வேண்டும் என்றும் நரேந்திர மோடி ஏற்கனவே கூறியுள்ளதால் பொதுமக்களை கவரும் வகையிலான சலுகைகள் அதிகம் இருக்காது என்றும் கூறப்படுகிறது.